சிண்டுவும் பொம்மையும் நிறைய படிப்பாங்க, நல்லா படிக்கிற பசங்க. அப்பாடா, இப்போ துர்கா பூஜைக்கு லீவ் வருதுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. ஸ்கூல் லீவ் விடுற சந்தோஷமான விஷயத்த அவங்க அம்மா கீர்த்தி கிட்ட சொல்லணும்னு நினைச்சாங்க. அம்மா, நாங்க சொல்றத கேளுங்கம்மா. எங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சோன்னே dasara ஹாலிடேஸ் கொடுக்குறாங்க. அந்த லீவ்ல எங்கேயாவது ஊருக்கு போலாமாமா? ஜாலியா ஃபேமிலி ட்ரிப் போலாமா? dasara பண்டிகைக்கு லீவு வருதுல, dasara பண்டிகையில துர்க்கை அம்மனை மனசார நினைச்சு வழிபாடு செய்யணும். நவதுர்க்க பூஜை நடக்கணும் வீட்டுல. இதெல்லாம் எவ்வளோ விசேஷம் தெரியுமா? அந்த லீவ் டைம்ல ஊருக்கெல்லாம் போகக்கூடாது. நம்ம இங்க பூஜை செஞ்சு நம்ம வீட்டை அலங்கரிச்சு சந்தோஷமா பாட்டு பாடி துர்க்கை அம்மனை வரவேற்று இங்க பூஜை செய்யணும். அதனால எங்கேயும் போகக்கூடாது கண்ணா, இங்கே தான் இருக்கணும், புரிஞ்சுதா? அம்மா எது சொன்னாலும் உங்களோட நல்லதுக்காக தான் சொல்வேன். துர்கா பூஜை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. வருஷத்துல ஒரு தடவை வருது. கண்டிப்பா இந்த பூஜை நம்ம வீட்டுல செய்யணும்ல. நாங்க என்ன சொன்னாலும் நீ கேட்கவே மாட்ட. நான் போயிட்டு தாத்தா பாட்டி கிட்ட சொல்றேன், காவ்யா அத்தை வீட்டுக்கு லீவுக்கு போலான்னு. ஹா, உங்க இஷ்டம், போய் பேசுங்க. அதுக்கப்புறமா சிண்டுவும் பொம்மியும் சேர்ந்து அவங்க தாத்தா பாட்டி கிட்ட பேச போனாங்க. அப்ப அவங்க பாட்டி அவங்க கிட்ட, என்ன சிண்டு, என்ன ஆச்சுன்னுட்டு நீ இப்படி டென்ஷன் ஆகுற? உனக்கு ஏதாவது வேணுமா? பாட்டி நான் ஏதாவது வாங்கி தரட்டுமா? இல்ல வெளியே போய் ஏதாவது சாப்பிட வாங்கி தரட்டேன், வரியா? ஏன்பா என்ன ஆச்சு?
எனக்கு எதுவும் வேண்டாம் பாட்டி. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணுன்னு தான் வந்தேன்.
என்னப்பா விஷயம் அது சொல்லு பாட்டி கிட்ட.
அவங்களுக்கான நேரத்தை குடுமா, அவ பேசணும்ல. நீயே பேசிக்கிட்டு இருந்தா குழந்தைங்க எப்ப பேசுவாங்க?
அது ஒன்றும் இல்லை பாட்டி, எனக்கு dasara ஹாலிடேஸ் வருது, எனக்கு இவளுக்கு வருது. இந்த லீவுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து காவ்யா அத்தையோட வீட்டுக்கு போகலான்னுட்டு ஆசையாக இருக்கு. இது அம்மா கிட்ட சொன்னா பூஜை பண்ணணும், இது பண்ணணும், அது பண்ணணுன்றாங்க. நீ அது சொல்லு பாட்டி, எல்லாரும் அங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கலான்னு சொல்லு பாட்டி. அது ஒன்றும் இல்லை கண்ணா, dasara பண்டிகைக்கு நம்ம வீட்டுக்கு சித்தி அத்தை எல்லாரும் வருவாங்கல்ல. இங்க நம்ம வீட்டில் இருந்து பூஜை செஞ்சு எல்லாரையும் வரவேற்று பதார்த்தங்கள் எல்லாம் கொடுக்கணும்ல. அதனாலதான் அம்மா சொல்லியிருப்பாங்க. அம்மா சொன்னது கரெக்ட் தானடா செல்லோ. இந்த லீவுக்கு நம்ம இங்க இல்லைனா எப்படி சொல்லு, நம்ம இங்க இருக்கணும். ஐ, அப்பனா காவியா சித்தி இங்கே வராங்களா? அப்ப அத்தையும் வராங்க, இங்கே எல்லாரோடையும் சந்தோஷமா விளையாடலாம் அப்படின்னு ரெண்டு குழந்தைங்களும் சொன்னாங்க. அவங்க பேசிக்கிட்டு இருந்ததா ரூம்க்கு உள்ள இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தா கீர்த்தி. உடனே ரூம்க்கு வெளியே இருந்து வந்து அவங்க அத்தை கிட்ட கீர்த்தி இப்படி சொல்லிட்டு இருந்தா. என்னத்த சொல்றீங்க, குசுமாவை கூப்பிட்டுருக்கீங்களா? அப்ப இந்த பண்டிகைக்கு அவ வராளா? ஏமா அவ வரதுல உனக்கு ஏதாவது பிரச்சனையா என்ன?
அட போங்கத்தா, குசுமாவை பத்தி உங்களுக்கு தெரியாதா? வருஷம் வருஷம் அவ இந்த வீட்டுக்கு வந்தானா லீவு காலத்துல இங்கதான் இருப்பா. அவ சும்மா இருந்தா கூட பரவாயில்ல, இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லி நம்மளுக்குள்ளே சண்டை மூட்டி விட்டுட்டு போயிடுவா. அவ போனதுக்கு அப்புறம் நிம்மதியே இருக்காது தெரியுமா? எல்லாரும் முட்டிக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி இருந்தா எப்படி சொல்லுங்க? குசுமா வரதை நினைச்சாலே பயமா இருக்கு. என்னெல்லாம் கலகம் மூட்டி விட போறாளோ, என்னெல்லாம் சண்டை வரப்போதோ, என்னோட நிம்மதி தான் கடைசியில போக போகுது. இது மட்டும் ரொம்ப ரொம்ப உண்மை. ஏன் த குசுமாவை போய் கூப்பிட்டீங்க? அவளை பத்தி இவ்வளோ தெரியுது, குடும்பத்துக்குள்ள சண்டை வரும் அவ வந்தான்னுட்டு. அப்படி இருக்கும்போது இந்த பண்டிகைக்கு அவளை கூப்பிட்டுருக்கீங்களே த. அதுக்கு எதுக்கு நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க கீர்த்தி? என்ன சொன்னாலும் நீ பாத்துக்கலாம். எனக்கு குசுமாவை பத்தியும் தெரியும், உன்னை பத்தியும் தெரியும். அதனால நீ எதையும் நினைச்சு வருத்தப்பட்டுக்கிறாத. ஏதாவது சமைக்க சொன்னாங்கன்னா அதுக்கேத்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஷெட்யூலை மாத்தி சமைச்சுக்க வேண்டியதா. இவங்க வராங்க, அவங்க வராங்க, இவங்க வரக்கூடாது, அவங்க வரக்கூடாதுன்னா அப்புறம் இது வீடா என்ன இது? ஆளாளுக்கு வரதா செய்வாங்க. அவங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம தான் நம்மளை மாத்திக்கணும். அதுக்காக உன்னை தியாகம் பண்ண சொல்லல. எப்படி நடந்துக்கணுமோ பார்த்து ஜாக்கிரதையா நடந்துக்கோ. யார்கிட்ட எப்படி நடந்துக்கணுன்ற பக்குவத்தை கொண்டு வந்தா சொல்றேன் உன்கிட்ட. அவ வரட்டும், ஒன்னும் நடக்காது. இந்த தடவை நாங்க இருக்கோம்ல, ஒரு சண்டையும் வராம பாத்துக்கலாம். நீ எதையும் நினைச்சு கவலைப்படாத, போய் வேலையை பாரு அப்படின்னு அவங்க மாமியார் சொன்னோன்ன கீர்த்தி சிரிச்சுக்கிட்டே, சரிங்க அத்தா, அப்பனா நான் போய் சமையல் செய்ய ஆரம்பிக்கிறேன். இவங்களுக்கு பரீட்சை வேற இருக்கு, பரீட்சை முடிஞ்சதானே லீவ் வரப்போது, படிக்கட்டும் இவங்க. குழந்தைங்களுக்கு பரீட்சை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் dasara ஹாலிடேஸ் வந்துச்சு. எல்லாரும் லீவுக்கு கீர்த்தியோட வீட்டுக்கு வந்திருந்தாங்க, சொந்தக்காரங்க எல்லாரும். அப்போ கௌசல்யாமா ராகேஷ் கிட்ட, ராகேஷ் நவராத்திரி ஆரம்பிச்சிருச்சுப்பா. ஹா, எல்லாரும் லீவுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு தேவையானதை எல்லாம் வாங்கணும். சொந்தக்காரங்களுக்கு விதவிதமா சமைச்சு போடணும். துர்கை அம்மனுக்கு பூஜை பண்ணணும், பூஜை சாமான் வாங்கணும், வீடு அலங்கரிக்கணும். எல்லாரோட வீட்லயும் எல்லாரும் பூஜைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுவும் கரெக்ட் தான். சரிம்மா, நான் போயிட்டு டீ குடிச்சிட்டு வரேன். ரொம்ப தூரம் பயணிச்சுட்டு வரேன், ரொம்ப டயர்டா இருக்கு.
அப்படி சொல்லிட்டு ராகேஷ் மார்க்கெட்டுக்கு போய் பூஜைக்கு தேவையான எல்லா சாமானையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாரு. அவங்க வீட்டுல அவங்க மாமியார் கிட்ட, அத்தை என் குழந்தைக்கு இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலல்ல, ரொம்ப துரு துரு துருன்னு இருக்கா, வாழை பண்ணிட்டே இருக்கா, இவளை வச்சுட்டு எப்படி பூஜை பண்றது? குழந்தைங்கள நானே பாத்துக்கிறேன், துரு துருந்தா இருக்குங்க. நீங்க பாட்டுக்கு பூஜை வேலையை பாத்துக்கங்க, குழந்தைங்கள பாக்குறத நான் பாத்துக்கிறேன். பூஜையெல்லாம் கரெக்டா செஞ்சு வச்சிருங்கம்மா எல்லாரும் சேர்ந்து. ஐயோ என்ன இந்த அத்தை எப்ப பார்த்தாலும் பூஜை பண்ண பூஜை பண்ணுன்றாங்க. நம்ம வீட்லலாம் ஹாயா இருந்தோம், ஒன்றும் பண்றதில்ல. இங்க வந்து பூஜை பண்ணா ராகேஷும் உங்க அம்மாக்கா நல்லா ஜிங்ச்சு கடிக்கிறாரு. ச்சே என்ன இது, லீவை நல்லா என்ஜாய் பண்ணலாம், இங்க வந்து ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா நம்மள நல்லா வேலை வாங்கிக்கிட்டு இருக்காங்களே.
வேற வழி, மருமகளை பூஜை செய்யறோம் பூஜை. என்ன குசுமா, நீ தனக்கு தானே பேசிக்கிட்டு இருக்க உனக்குள்ள? என்னன்னு சொன்னாதானே எனக்கு தெரியும். ராகேஷ் பூஜை சாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டான். கீர்த்தி அங்க கிச்சன்ல எல்லா சமையலையும் கூட செஞ்சு வச்சுட்டா. பூஜை ஏற்பாடுங்க, இந்த வீடை அலங்கரிக்கிறது, இதெல்லாம் எல்லாரும் சேர்ந்தே செய்வோம். நான் குழந்தைங்கள சொன்ன மாதிரி பாத்துக்கிறேன். இந்த அலங்கரிக்கிற வேலைலாம் நீயும் கீர்த்தியும் பாத்துக்கோங்க. அம்மனை அழகா அலங்கரிங்க. எல்லா வேலைகளையும் செஞ்சிருங்கம்மா சேர்ந்து சீக்கிரமா. பூஜைக்கு நேரம் ஆயிட போகுது. அப்புறம் தனியா ஒரு சாரி வாங்கி வச்சிருக்கேன், அதை தான் பூஜை எப்ப கட்டணும். வேலை செய்யும் போது ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு பண்ணுங்க. பூஜை நேரத்துல அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு நான் கொடுத்த பட்டு சாரியை கட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து குங்கும அர்ச்சனைலாம் பண்ணி நல்லபடியா துர்கை அம்மனுக்கு பூஜை செய்யுங்க. புரிஞ்சுதா குசுமா? துர்கா அஷ்டோத்திர மந்திரம் இருக்கும், அதை படிக்கணும் கண்டிப்பா. ரொம்ப ரொம்ப நல்லது, துர்கை அம்மன் அருள் கிடைக்கும். குசுமா இதெல்லாம் கேட்டுக்கிட்டு கோவம் தான் வந்தது அவளுக்கு. உடனே அவ ரூம்குள்ள போனா. குசுமா ரூம்குள்ள வரத ராகேஷ் பார்த்தாரு. ராகேஷ் குசுமாவை பார்த்தோன்னே புரிஞ்சுக்கிட்டாரு ஏதோ கோவம்னு. என்னன்னு கேட்டாரு. என்னங்க, என்ன ஏதாவது லேபர் வேலைக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்களா என்ன? ஆர்டர் மேல ஆர்டர் போடுறாங்க தெரியுமா அவங்க. இதை பண்ண அதை பண்ணனுட்டு என்னால பொறுமையா பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. இப்பவே என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா இல்லையா? என்னாலெல்லாம் இவ்வளவு வேலை செய்ய முடியாதுங்க.
என்ன குசுமா, என்ன பிரச்சனை இப்ப? அம்மா உனக்கு வேலை சொல்லிட்டாங்க. எதுக்கு சொல்றாங்க? வீடு சுபிக்ஷமா இருக்கணும், துர்க்கை அம்மன் அருள் கிடைக்கணும் தானே சொல்றாங்க. நம்ம குடும்பத்துக்காக தானே பூஜை பண்றோம், கடவுளோட அருள் வேணும்னுட்டு. இதுல நல்ல விஷயம் தானே இருக்கு குசுமா. பூஜைக்கு தானே உன்னை வேலை செய்ய சொன்னாங்க. ஏன் இப்படி எல்லாம் கோச்சுக்கிற சொல்லு? இப்ப லீவ்ல பூஜை செய்யறதுல என்ன குறைஞ்சிட போற நீ?
ஆ, இதை ஒன்று சொல்லிடுங்க, எல்லாம் உங்களுக்குன்னுட்டு நல்லதுக்கு உங்க அம்மா சொல்றாங்க இதுன்னுட்டு. என் குழந்தைக்காகன்னு வேற சொல்லிடுவீங்க கேட்டா. செய்கிறேன், வேற என்ன பண்றது, உங்களெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தானே போனோம். நீங்க சொல்ற வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னா குசுமா. அடுத்த நாளைக்கு சூரிய உதயம் ஆகிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சிட்டா குசுமா. வீட்டில் அழகழகா கோலம் போட்டு மஞ்சள் பொடி போட்டு துர்க்கை அம்மனோட படத்தை வச்சு அலங்காரம் பண்ணி பிரசாதங்கள் எல்லாம் வச்சு பழம், தேங்காய், பூ, வெத்தலை பாக்குன்னு எல்லாம் வச்சு ரொம்ப அழகா அலங்கரிச்சிருந்தா துர்க்கை அம்மனை. அவளுக்கு இந்த மாதிரி பண்றதெல்லாம் புதுசு. அதுக்கப்புறமா கீர்த்தி, மாமனார், மாமியார் எல்லாருமே அங்க வந்திருந்தாங்க. அப்போ கௌசல்யா அம்மா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு போய் ஹாலில் உட்காந்துக்கிட்டாங்க. கீர்த்தி எல்லாருக்கும் தேவையான சமையலை செய்ய ஆரம்பிச்சா. கொஞ்ச நேரம் கழிச்சு கௌசல்யா அம்மாவும் கீர்த்தியும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத்த பாத்தீங்களா, குசுமா எவ்வளவு அழகா காலையிலே எந்திரிச்சு கோலம் போட்டு பூஜை எல்லாம் சூப்பரா பண்ணிருக்கான்னு. இவ இவ்வளோ அழகா பண்ணுவான்னு நான் நினைச்சே பார்க்கல. ரொம்ப ரொம்ப சூப்பரா பண்ணிருந்தாளா.
ஆமா ஆமா, குசுமா இவ்வளோலாம் பண்ணுவான்னு நான் கூட எதிர்பார்க்கல கீர்த்தி. சின்ன பொருமக கூட இவ்வளோ பொறுப்பா மாறி இருக்கிறத நினைச்சா எல்லாருக்கும் ஆச்சரியமா தான் இருக்கும். போலெல்லாம் ரொம்ப அழகா போட்டிருக்காளே. பூஜை கூட இந்த தடவை ரொம்ப நல்லா பண்ணியிருந்தா. குசுமாக்கு இப்படி ஒரு மாற்றம் வரும்ன்றத நான் எதிர்பார்க்கல. ஊரே ஆச்சரியப்பட போகுது பாரு. இவ இப்படியெல்லாம் மாறிட மாட்டாளான்னு நிறைய நாள் நான் யோசிச்சிருக்கேன். இப்பதான் கடவுளே கண் திறந்திருக்காங்க. ஆமா ஆமா, கரெக்டு தான். குசுமா மாறினது எனக்கும் சந்தோஷம்தான் அத்தை. சரி, நீங்களும் காலையிலே எந்திரிச்சிட்டீங்க, எங்க கூட குழந்தைங்களெல்லாம் பார்த்துக்கிட்டீங்க. ரொம்ப டயர்டா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க போய் தூங்கி ஓய்வெடுங்க அத்தை, எல்லாம் சரியாயிடும் நம்புங்க. பாருங்களேன், நீங்க நினைச்ச மாதிரி எல்லாம் சந்தோஷமா இருக்க போறோம் அப்படின்னு கீர்த்தி சொன்னா. கொஞ்ச நேரம் கழிச்சு கௌசல்யா குசுமாவை கூப்பிட்டாங்க. குசுமா வீடை நல்லா சுத்தம் பண்ணி மறுபடியும் துர்க்கையம்மனை அலங்கரிச்சு லலிதா சஹஸ்ரநாமத்தை படிக்கலாம் இன்னைக்கு. படிச்சு வீட்டுக்கு வரவங்களுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அவங்களுக்கு சுமங்கலி பூஜை பண்ணி தாம்பூலம் கொடுத்தோன்னா அவ்வளோ விசேஷம், வீட்டுக்கே ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு அவங்க மாமியார் சொன்னதும் குசுமாவும் சரின்னு சொன்னா. சாயந்தரம் ஆனதும் வீடை நல்லா சுத்தப்படுத்தி மறுபடியும் துர்க்கையம்மன் படத்துக்கு அலங்காரம் பண்ணி பூக்கள் வச்சு அப்புறம் நிறைய பேரை வீட்டுக்கு பூஜைக்கு அழைச்சிருந்தாங்க. குசுமா, கீர்த்தி, அப்புறம் அவங்க மாமியார் கௌசல்யா மூணு பேரும் சேர்ந்து மறுபடியும் துர்க்கை அம்மனுக்கு பூஜை பண்ணாங்க. குங்கும அர்ச்சனை பண்ணி லலிதா சஹஸ்ரநாமம் படிச்சு வீட்டுக்கு வர எல்லாருக்கும் தாம்பூலம் எல்லாம் வச்சு கொடுத்து துர்கா பூஜைய ரொம்ப நல்லா கொண்டாடினாங்க எல்லாரும். எல்லா ஊர்லயும் பெண்களுக்குன்னு ஒரு குரூப் இருக்கா மாதிரி இந்த நந்தவனபுரத்துலயும் அப்படி ஒரு குரூப் ஒன்று இருந்தது. அதுல ரெண்டு முக்கியமானவங்க இருந்தாங்க. ஒருத்தவங்க கௌசல்யா, இன்னொருத்தவங்க சுஜாதா. ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகவே ஆகாது. ஒருத்தரை பத்தி ஒருத்தர் எப்ப பார்த்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. பக்கத்து பக்கத்து வீட்டுல தான் இருந்தாங்க ரெண்டு பேருமே. கௌசல்யா அம்மா அவங்க பையன் ராஜேஷ்க்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னுட்டு உடனே வேக வேகமா சுஜாதாவும் அவங்க பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவசர அவசரமா கல்யாணம் பண்ணி வச்சதுனால சுஜாதாவோட மருமக சந்தியாக்கு வேலை இல்லைன்னா கூட எல்லார விட அதிகமான தெளிவு இருந்தது. ஒரு நாளைக்கு சுஜாதா அவங்க மருமக சந்தியா கிட்ட, இங்க பாருமா சந்தியா, பக்கத்து வீட்டுல கௌசல்யாவோ அவளோட மருமகளும் இருப்பாங்க. கௌசல்யாவும் மருமகளும் ரொம்ப தெளிவான ஆளுங்க. அதுக்கப்புறம் எனக்கும் கௌசல்யாக்கும் ஆகவே ஆகாது. ரொம்ப தெளிவா இருக்கால கௌசல்யா, அவ என்ன தெரியுமா பருவா, உன்கிட்ட வந்து நம்ம வீட்டு விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நோண்டி நோண்டி துருவி துருவி கேப்பா. அவ பேச்சுல மயங்கி நம்ம வீட்டு விஷயத்தெல்லாம் அவகிட்ட சொல்லிட போற. அதுக்கப்புறம் அது ஊரு ஃபுல்லா அவளே டமர் அடிச்சிருவா. இதெல்லாம் நடந்தா உனக்கும் எனக்கும் தான் ஆகாம போயிடும், பாத்துக்கோ.
இந்த அத்தை சொல்றத பார்த்தா நமக்கு வேலை சீக்கிரமா முடிஞ்சிடும் போல இருக்கே. ஆ, அந்த பக்கத்து வீட்டு கௌசல்யா ஆண்டிக்கிட்டேயும் அவங்க மருமக கிட்டேயும் பேசி பேசி நமக்கு இது வேணும், குழம்பு வேணும், ரசம் வேணும்னு கேட்டு நம்ம வேலையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சந்தியா மனசுக்குள்ள நினைச்சிட்டு, ஐயோ அத்தை, நான் இதுக்கு தேவையில்லாம அவங்க கிட்டலாம் பேச்சு வச்சுக்க போறேன் பாருங்க, அதெல்லாம் தேவையில்லை, நான் ஜாக்கிரதையா இருந்துக்கிறேன். அவங்க வீட்டு விஷயம் இவங்க வீட்டு விஷயம்லாம் எனக்கு எதுக்கு, நான் பாட்டுக்கு அமைதியா இருக்கேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஆ, இப்ப சொன்ன பாரு, அதுதான் கரெக்டு. தெளிவா இருந்துக்கோ. ஒருவேளை அவங்க ரெண்டு பேரே வந்து உன்கிட்ட பேசி விஷயத்தை கறக்கணும்னு நினைச்சாலும் உஷாரா இருந்துக்கோ சந்தியா. அதுங்கள நம்பவே நம்பாத. ஆ, வருஷ கணக்கா எனக்கும் அவளுக்கும் ஆகவே ஆகாது. இந்த ஊர் ஜனங்களுக்கே அதை பத்தி நல்லா தெரியும். கௌசல்யாவும் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டா, துருவி துருவி கேப்பா. வேற வேலை என்ன இதுங்களுக்கெல்லாம்? நீ பாட்டுக்கு உன் வேலை பாட்டுக்கு நம்ம குடும்பம் பாட்டுக்குன்னு இருந்து பழகிக்கோ அப்படி சொல்லிட்டு சுஜாதா அம்மா பாட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஆனா கௌசல்யா அம்மாவோட மருமக கீர்த்தி மட்டும் சூப்பரா விதவிதமா ருசி ருசியா சமைச்சிட்டு இருந்தா. கௌசல்யா அம்மா ஒரு நாளைக்கு கீர்த்தி கிட்ட, கீர்த்தி நீ பண்ணியே இந்த மீன் குழம்பு எவ்வளோ சூப்பரா இருக்கு, நாளுக்கு நாள் உன்னால நான் குண்டாயிட்டே போயிட்டு இருக்கேன், அவ்வளோ ருசியா சமைக்கிறேன் நீ தெரியுமா, சூப்பரா இருக்கு. அப்படிங்களா அத்தை, ரொம்ப thank you அத்தை. ஆமா, இன்னைக்கு ஏதோ மீட்டிங் இருக்குன்னு நீங்களே போலையா இன்னும்? ஐயோ ஆமா ஆமா, உன்கிட்ட பேசிக்கிட்டே மீட்டிங் இருக்கிறத மறந்து போயிட்டேன், இதோ இப்பவே கிளம்புறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சுஜாதா அம்மா வீட்டில் இல்லாத நேரமா பார்த்து, கௌசல்யா அம்மா வீட்டில் இல்லாத நேரமா பார்த்து சந்தியா கீர்த்தியை பார்க்க வீட்டுக்கு போனா. வணக்கங்க, உங்க வீட்டு பக்கத்துல தான் இருக்கேன், சுஜாதா அம்மாவோட மருமக சந்தியானா நானு. ஓ, நீங்க தான்னுட்டு எனக்கு நல்லா தெரியுங்க, நான் உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், அத்தை சொல்லியிருக்காங்க, அந்த பக்கம் போகும்போதும் பார்த்துருக்கேன். என்னங்க பண்றது, கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டோம், இந்த மாமியாருங்களே இப்படிதான் போலல, என்ன வேலை செஞ்சாலும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க. நான் கேட்டிருக்கேன், உங்க அத்தை உங்களை எப்பயும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்கல்ல. என் அத்தை கூட நான் அப்பப்போ கூப்பிட்டுட்டு தான் இருப்பாங்க, நீங்களும் கேட்டிருப்பீங்களே. அப்புறங்க நான் இப்படி ஃப்ராங்காக பேசுறதுல தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் ஏதோ சும்மா சாதாரணமாக தான் சொன்னேன், நான் சொல்கிறதுக்கு ஃபீல் ஆகாதீங்க. அப்புறம் உங்கள் கிச்சன்லேருந்து சூப்பராக வாசனை வருதே, அப்படி என்னங்க சமையல் இன்னைக்கு? நான் ரொம்ப நல்லா சமைப்பேங்க. எங்கள் அத்தை கூட இப்போதான் கிளம்புறதுக்கு முன்னாடி என்னை அப்ரிஷியேட் பண்ணிட்டு போனாங்க. இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், உங்கள் சமையலை டேஸ்ட் பண்ண கொடுக்க மாட்டீங்களா? கண்டிப்பாக கொடுக்குறேங்க, இந்தாங்க இந்த பாக்ஸில் போட்டு கொடுக்குறேன், நீங்கள் வீட்டில் கொண்டு போய் சாப்பிடுங்க. ஏங்க நம்ம ரெண்டு பேரும் ஒரே வயசாக தான் இருக்கோம் இல்லையா, அப்புறம் எதுக்கு நமக்குள்ள வாங்க போங்கன்னு பேரை வச்சே கூப்பிட்டுக்கலாமே. அதுவும் வேற இல்லாமல் எனக்கு இந்த ஏரியாவில் ஒரு ஃப்ரெண்ட் கூட இல்லைங்க. அப்பப்போ மீட் பண்ணி ஃப்ரெண்ட்ஷிப்பை டெவலப் பண்ணிக்கலாம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ரொம்பலாம் தொந்தரவு பண்ண மாட்டேங்க, அப்பப்போ மீட் பண்ணும்போது பேசினா போதும்.
ஐயோ, எனக்கு கூட ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. அப்பப்போ ரெண்டு பேரும் சந்திச்சு பேசிக்கலாங்க. சந்தியா கீர்த்தி செஞ்ச எல்லாத்தையும் ஒரு பாக்ஸ்ல போட்டுக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டா. வீட்டுக்கு போனதும் அவங்க மாமியார் கிட்ட சந்தியா இப்படி சொன்னா. அத்தா, நீங்க வரத்துக்குள்ள எல்லா சமையலையும் முடிச்சிட்டேன், வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். பயங்கரமா பசிக்குது, வாங்க அத்தை, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம். ஆமா சந்தியா, எனக்கு கூட ரொம்ப டயர்டா இருக்கு, பயங்கரமா பசிக்குது. ஆமா, என்ன சமையல் செஞ்சிருக்க? சீக்கிரமா சாப்பிடலாம் வா அப்படின்னுட்டு சொல்லோன்னு மாமியாரும் மருமகளும் டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிட்றதுக்கு உட்காந்தாங்க. கொஞ்ச நேரம் சாப்பிட்டதுக்கு அப்புறம், ஆஹா சந்தியா, இவ்ளோ சூப்பரா சமைச்ச அசத்திட்டியே. நீ இவ்ளோ சூப்பரா சமைப்பன்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். நீ ரொம்ப நல்லா பண்ணிருக்க இன்னைக்கு சமையல. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, ருசியா இருக்கு தெரியுமா? என்னதான் இருந்தாலும் பக்கத்து வீட்டுல இருக்க ருசி மாதிரி இது வருமா? என்ன என்ன சொல்ற நீ? நீ தனக்கு தானே பேசிக்கிற மாதிரி இருக்க, உன்கிட்டே பேசிக்கிற. ஐயோ, நான் எதுவும் சொல்லலதா. நீங்க இங்க நான் புகழ்ந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதான் அதை பத்தி தான் யோசிச்சேன். ஏன்னா வேற யாரும் உங்களை மாதிரி புகழல தெரியுமா அப்படின்னுட்டு சுஜாதாவும் சந்தியாவும் நல்லா அரட்டை அடிச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஹாயா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. ஹாலில் உட்காந்து டிவி பார்த்தாங்க சுஜாதா. அடுத்த நாளைக்கு கணவர் ஆஃபீஸ்க்கு கிளம்புனதுக்கு அப்புறமா சந்தியாவும் சுஜாதாவும், சந்தியா, நேத்தி நீ வச்சியே அந்த மீன் குழம்பு அவ்வளோ ருசியா இருந்தது. இன்னைக்கு வெரைட்டியா ஏதாவது சமைச்சு கொடுக்குறியா? உன் கையால சமைக்கிறத சாப்பிடணும் போல இருக்கு. நான் டிவி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு என்னத்தா, சூப்பரா சமைச்சு கொடுத்துட்டா போச்சு. சரி, நான் உங்களுக்கு சமைச்சு தர வரைக்கும் நீங்க டிவில இருந்து எந்திரிக்கவே கூடாது. ஹாயா உட்காந்து டிவி பாருங்க. சந்தியா உடனே பக்கத்து வீட்டுக்கு பின்னாடி பக்கம் கதவு வழியா போனா. நேரா கீர்த்தியோட கிச்சனுக்குள்ளே போயிட்டா சந்தியா. அங்க போனதுக்கு அப்புறமா, அடா என்ன சமைச்சிருக்கீங்க கீர்த்தி? அப்பா, இங்க வந்தாலே பயங்கரமா ஸ்மெல் வரும் உங்களுது. இந்தாங்க, இன்னைக்கோட பாக்ஸ் கொண்டு வந்திருக்கேன். எனக்கு நீங்க இன்னைக்கு சமைக்கிறத கொடுக்குறீங்களா? அவ்வளோ நல்லாவா ஸ்மெல் வருது? வீட்டில் கூட வாசனை வருதுன்னு எல்லாரும் புகழ்ந்து தள்ளிட்டாங்கங்க. தினமும் இதே வாழ்த்துக்களை தான் நான் வாங்கிக்கிட்டு இருக்கேன். உங்க கையால என்ன சமைச்சாலும் அவ்வளோ சூப்பரா இருக்கும் போல இருக்கே. ஆமா, என்ன தாளிப்பெல்லாம் பயங்கரமா இருக்கு. என்ன சமைக்கிறீங்க இன்னைக்கு? நான் இன்னைக்கு கத்திரிக்காய் பொரியல், அதுக்கப்புறமா கேரட் பொரியல் எல்லாம் பண்றேன். என் மாமியாருக்கு இது ரொம்ப பிடிக்கும். அடடா, எனக்கு பிடிச்சதுதான். அப்ப நான் உங்க மாமியார் டேஸ்ட்டும் என் டேஸ்ட்டும் ஒரே மாதிரின்னு நினைக்கிறேன். எங்க அம்மா இதை சூப்பரா செஞ்சு கொடுப்பாங்கங்க. அம்மா வீட்டில் நல்லா அவங்க கொடுத்து கொடுத்து பழகிட்டாங்க. நான் என்னதான் கல்யாணம் ஆகி இங்கே வந்து இதை ட்ரை பண்ணாலும் வரவே இல்லை தெரியுமா? என்ன இருந்தாலும் அம்மா பண்ணுற மாதிரி வருமா? அடுத்த தடவை எங்கள் அத்தை எப்போ பெர்மிஷன் கொடுக்குறாங்களோ அப்போ தான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகும்போது இதெல்லாம் சாப்பிட முடியும்.
இதுக்காகலாம் அம்மா வீட்டுக்கு போவீங்க? இப்பதான் நான் தான் செஞ்சிருக்கேன்ல, பாக்ஸ்ல போட்டு தர, வீட்டுக்கு கொண்டு போய் சாப்பிடுங்க. Thank you கீர்த்தி, உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னுட்டு சுஜாதா பாட்டுக்கு சாப்பிட உட்காந்தாங்க. இப்படி தினமும் சந்தியா கீர்த்தி கிட்ட அது இதுன்னு பேசி சமையலை கொண்டு வந்து இங்க வைப்பா. வெளியே வேற சுஜாதா எல்லார்கிட்டயும் ஏன் மருமக சந்தியா பண்ற மாதிரி யாராலையும் சமைக்க முடியாதுன்னு வேற புகழ்ந்து தள்ளுவாங்க. இதெல்லாம் பார்த்தா கௌசல்யா அம்மாவும் ஏன் மருமக பண்றதுதான் ரொம்ப நல்லா இருக்கும்னு எல்லார்கிட்டயும் பரப்புனாங்க. ஏன் மருமக பெஸ்ட்டு, ஏன் மருமக பெஸ்ட்டுன்னு ரெண்டு பேருக்குள்ளேயும் வாக்குவாதமே வந்தது. சுஜாதா நிரூபிக்கிறதுக்கு எங்க வீட்டுக்கு எல்லாரும் சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதை சந்தியா கிட்ட சொன்னோன்னா சந்தியா பதறி போய் கீர்த்தியோட கிச்சனுக்கு போனா. கீர்த்தி, தினமும் நீ என்கிட்ட ஆசை ஆசையா குடிக்கிற சமையல் எல்லாத்தையும் எங்க மாமியார் கிட்ட நானே செஞ்சதா சொல்லி பரிமாறுவேன். இந்த மாமியார் சும்மா இல்லாம வெளியே எல்லார்கிட்டயும் நான் பண்ணதா பந்தா காட்டி இப்ப எல்லாரையும் வீட்டுக்கு சமையலுக்கு சாப்பிட கூப்பிட்டுருக்காங்க. ஏதாவது ஒரு வழி சொல்லு கீர்த்தி, எனக்கு உதவி செய்ய. சரி சரி, கவலைப்படாத. நான் சமையல் எல்லாம் முடிச்சு நம்ம காம்பவுண்ட் மேல வைக்கிறேன். நீ இதை எடுத்துட்டு போய் நீ தான் செஞ்சேன்னு சொல்லி எல்லாருக்கும் போய் பரிமாறு. அப்படியே தினமும் என்கிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சமா நல்லா சமையல் கத்து பழகிக்கோ. எவ்வளோ நாளைக்கு தான் இப்படியே சமாளிக்க முடியும் சொல்லு? நீயும் உன் வீட்டில் நல்ல பேர் வாங்கணும்ல, புரிஞ்சுதா? சந்தியா சரின்னு சொல்லி அன்னைக்கு கீர்த்தி சமைச்சு கொடுத்தது தான் வந்திருந்த எல்லாருக்கும் பரிமாறினா. எல்லாரும் சாப்பிட்டு புகழ்ந்துட்டு போயிட்டாங்க. அடுத்த நாள்ல இருந்து சந்தியா கீர்த்தி கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா சமையல் பழகி இப்ப அவளும் கீர்த்தி மாதிரி சூப்பரா சமைக்க ஆரம்பிச்சா.